ஆவதும் பெண்ணாலே மனசே அழிவதும் பெண்ணாலே வாழ்வதும் பெண்ணாலே அவனே தாழ்வதும் பெண்ணாலே.
ஆவது பெண்ணாலே மனசே அழிவதும் பெண்ணாலே வாழ்வதும் பெண்ணாலே அவனே தாழ்வதும் பெண்ணாலே.
ஆவதும் பெண்ணாலே மனசே அழிவதும் பெண்ணாலே வாழ்வதும் பெண்ணாலே அவனே தாழ்வதும் பெண்ணாலே.
அண்ணே
அந்த சண்டாளி சொன்னாயா?
சொன்னாளா?
இன்னைக்கு இருந்தாலும் நீ கட்டுற மஞ்சத்தாளிக்காக உனக்காக நான் காத்துக்கிட்டு இருப்பேன்னு ஒரு வார்த்தை சொன்னா.
சரி சொன்னாளா?
அவ சொன்ன அந்த ஒரு வார்த்தையை நம்பி இன்னைக்கு பெத்த தாயை வீட்டுல விட்டுட்டு சண்டாளியை தேடி இன்னைக்கு நான் போறேன்.
தம்பி சரி போறியா? போயிட்டு வாங்க.
அவளுக்கு உண்டான புண்புற சீரை எல்லாரும் மூட்டை கட்டி எடுத்துக்கிட்டு அவதான் முக்கியம்னு போறேன்.
சரி சரி
சொந்தமுட செல்ல நாது இல்லையா? இந்த வெள்ளச்சாமி போற இடத்துல உயிர் போனாலும் கொள்ளி வைக்கணும் யாரும் இல்லை.
ஆள் இல்லையா?
அப்ப நான் செத்துட்டேன்னு ஒரு செய்தி உங்களுக்கெல்லாம் வந்துருச்சுன்னா வந்துருவீங்களா?
சரிண்ணே வந்துடுறோம்னே.
எத்தனை மணிக்கு வருவீங்க?
நாடகத்தை முடிச்சு விட்டு காலைல வரோம்னே. அண்ணே காலையில நாடகத்தை வாங்கிட்டு முடிச்சு விட்டு சம்பளத்தை வாங்கி வீட்டுல கொடுத்து விட்டு பெட்டி எல்லாம் கொண்டு வீட்டுல வச்சுட்டு சாப்பாடு கேட்டு டிஃபனுக்கு போயிட்டு
சரி. அண்டா பீத்த பழுகலே செத்த சாவு காய்ச்சி வில்லனா வந்து விடுங்க ஐயா. ஆமா, அப்படி அன்னைக்கு போறேன்.
சரி போறீங்களா?
தை மாதம் 3ஆம் தேதியா உரங்காவட்டி மஞ்சு விரட்டு எப்ப செத்த இடம் மாடு பிடிக்க போயின்னு சொல்லி மாடு வெட்டி மாண்டு மடிந்த இடம் அந்த உரங்காம்பட்டி மஞ்சு விரட்டுக்கு இன்னைக்கு மாடு பிடிக்கணும்.
சரி சரி இருக்கிறாங்களா?
எனக்கு நண்பர்களா இருக்கிறாங்க. ஆனா ஏன் நன்மைங்க எல்லாரும் குடிகார பயலுக.
குடியார பயிலுக.
அந்த வார்த்தைக்கு நான் ஒருத்தன் அவனையும் சேர்த்து கூட்டிக்கிட்டு போறேன் இன்னைக்கு.
அடாடாடா. சரி போறீங்களா? என்ன கிடைக்குதா?
இல்ல இல்ல அட்டமிட்டா
சரி
காலையில பள்ளியிடம் போகணும்பா தம்பி, தூங்கு போய் ஓடு.
சரி ஓடு.
அந்த அக்கா விறகு நின்னுகிட்டு இருக்குது, போய் தூங்கு ஓடு ஓடு. ஆமா, ஆவதும் பெண்ணாலே மனசே அழிவதும் பெண்ணாலே வாழ்வதும் பெண்ணாலே அவனே தாழ்வதும் பெண்ணாலே.
ஆவது பெண்ணாலே மனசே அழிவதும் பெண்ணாலே வாழ்வதும் பெண்ணாலே அவனே தாழ்வதும் பெண்ணாலே.
ஆவதும் பெண்ணாலே மனசே அழிவதும் பெண்ணாலே வாழ்வதும் பெண்ணாலே அவனே தாழ்வதும் பெண்ணாலே. மதுரை கட்டு சுவர் கட்டி வந்தது பெண்ணாலே, அங்கு விளையாட்டு திருவெள்ள வீர சீவாதியானது பெண்ணாலே.
தெற்கு மதுரையில் பட்டு சுவர் கட்டி வந்தது பெண்ணாலே, அந்த விளையாட்டு திருவிழை வீர சிவாஜியானது பெண்ணாலே, மெய்யென்ற சொன்னது சொல்லுந்த சூரிய நின்னது பெண்ணாலே, சின்ன தாலி கையிட்டு வாசனை போட்டது பெண்ணாலே, இந்தியா தங்கம் பதக்கம் ஜெயிச்சதெல்லாம் பெண்ணாலே,
இந்தியா தங்க பதக்கம் ஜெயிச்சதெல்லாம் பெண்ணாலே,
இந்தியா தங்கம் பதக்கம் ஜெயிச்சதெல்லாம் பெண்ணாலே, அந்த வழி இந்த மக அரசாள வந்தாலே,
அவதும் பெண்ணாலே மனுஷி அழிவதும் பெண்ணாலே,
வாழ்வதும் பெண்ணாலே அவனி தாழ்வதும் பெண்ணாலே. வடகட்டு தசரது செத்து செத்தும் உயிர் விட்டது பெண்ணாலே, அன்று பத்த தலைகளும் மனம் கொண்டு போனது பெண்ணாலே. காடுகளும் என்று ஓடி வனம் முதிர் போனது பெண்ணாலே, அன்று ரோமாபுரி இங்கு ரத்த குளம் எங்குமானது பெண்ணாலே. இந்த கால கட்சிகளோ இரண்டாச்சு பெண்ணாலே,
இந்த கால கட்சிகளும் இரண்டாச்சு பெண்ணாலே,
இந்த கால கட்சிகளோ இரண்டாச்சு பெண்ணாலே, கை நீட்ட மறுத்தவளே கவிழ்தாண்டி முன்னாலே,
அவதும் பெண்ணாலே மனுஷி அழிவதும் பெண்ணாலே,
வாழ்வது முன்னாலே அமணி தாழ்வது பெண்ணாலே. ஆண்டவர் கவிதை என்று ஓடி நட்டது பெண்ணாலே, நம்ம வரவர சந்திர ரெண்டு வயல்களுக்கு கெட்டது பெண்ணாலே. வெள்ளை கொள்ளும் போது வெள்ளை தாஜ்மஹால் வந்தது பெண்ணாலே, பாடி மன்னன் அதன் மணி மண்ணோடு மண்ணாக சாய்ந்தது பெண்ணாலே. நல்லதோ கெட்டது இங்கே நடப்பதெல்லாம் பெண்ணாலே,
நல்லதோ கெட்டது எல்லாம் நடப்பதெல்லாம் பெண்ணாலே,
நல்லதோ கெட்டது இங்கே நடப்பதெல்லாம் பெண்ணாலே, முழுசா பார்த்து சொல்ல முடியாது என்னாலே.
அவதும் பெண்ணாலே மனுஷி அழிவதும் பெண்ணாலே.
வாழ்வதும் பெண்ணாலே அமணி தாழ்வதும் பெண்ணாலே, ஆவதும் பெண்ணாலே மனசறிவதும் பெண்ணாலே, வாழ்வதும் பெண்ணாலே அமணி தாழ்வதும் பெண்ணாலே. நான் வருவனே நண்பர்கள்லாம் காத்துக்கிட்டு இருப்பாங்க.
சரி,
அருப்புக்கோட்டை திருப்பத்தூர்ல ஒயிலாட்டம் நண்பர்களை பார்க்கணும்.
ஆடணும்.